அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கார்த்திகை மாதம்னா ரொம்ப சிறப்பானது, உங்களுக்கே நல்லா தெரியும், வழிபாட்டுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல ரெண்டு நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான விஷயம். ஒன்னு பரணி நட்சத்திரம், இன்னொன்னு கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பரணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் வரக்கூடிய அந்த திருநாளிலே விளக்கேற்றி சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும், எண்ணிய காரியம் ஈடேறும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத உண்மை. இப்ப இந்த பரணி நட்சத்திரம் வரும்போது என்ன செய்யணும் அப்படிங்கறத இந்த பதிவுல ரொம்ப சுருக்கமா பார்த்துடலாம். அது என்னைக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு அந்த பரணி தீபம் அப்படிங்கிறத ஏற்ற உகந்த நாள் அப்படின்னு தெரிஞ்சுங்க. வீட்டுல ஆஹ் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யமனுக்கு மிக உகந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, யமனுக்கு உகந்த நட்சத்திரத்துல நம்ம ஏன் ஏத்தணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இது ஒரு ஐதீகத்தின் அடிப்படையில ஏற்றுவது. இப்ப யம தீபம் அப்படின்னு தனியாவே இப்ப சில விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா? அதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட நம்பிக்கைகள்ல நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கும் எல்லா நன்மையும் உண்டாக வேண்டும். அதே போல ஒருவேளை என் மரணத்திற்கு பின்னால் எனக்கு அந்த யமபயம் நீங்க வேண்டும் அல்லது மரணத்தின் போது யமபயம் நீங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு எண்ணம் இருக்கு அப்படின்னா இந்த பரணி தீபம் ஏற்றுவது மிகவும் உகந்தது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஐந்து தீபம் ஏற்றுவாங்க பரணி தீபம் ஏற்றவங்க. இரண்டாம் தேதி மாலையில ஒரு ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுக்கு அப்புறமா நீங்க வீட்டுல வந்துட்டு பரணி தீபம் ஏற்றலாம். ஏற்றுவதற்கென்று முறை இருக்கிறதா அப்படின்னா சில முறைகளை கடைபிடிப்பது உத்தமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்ன, காலையிலிருந்து விரதமாயிருந்து மனசை தூய்மைப்படுத்தி திருவாசகம் தேவாரம் போன்ற பாடல்களை பாராயணம் செய்து மனதுக்குள்ளே இல்லைன்னா பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்து உங்கள் எண்ணங்களை மெருகேற்றுங்கள். எனக்குள் இருக்கக்கூடிய இந்த பயம் நீங்க வேண்டும் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, எனது வாழ்க்கை மேன்மையடைய வேண்டும் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, எது உங்களுக்கு தேவையோ அதை எண்ணிக்கொண்டு முடிஞ்சா விரதம் மௌன விரதமாக இருங்கள், அது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். அவ்வாறு இருந்து ஆறரை மணிக்கு மேல வீட்டுல ஐந்து தீபம் ஏற்றுங்கள். ஐந்து தீபமும் நெய் தீபமாக இருக்கிறது அப்படிங்கும் போது ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் நெய் தீபம் ஏற்றுவது உகந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அப்ப நம்ம அந்த நெய் தீபம் ஏற்றும் அந்த அஞ்சு போதுமா அப்படின்னா அதை விட அதிகமாகவும் ஏற்றலாம். ஆனால் ஐந்து தீபங்கள் கட்டாயம் ஏற்ற வேண்டும். பஞ்சபூதங்களை குறிப்பதாக அது ஐதீகம். இறைவன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதுக்கு குணநலன்களை வகுத்து சொல்வார்கள் இல்லையா? என் குணத்தான் அப்படின்னு சொல்லப்படும். அப்படிப்பட்ட குணமுடையவர் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா அதே போல பஞ்சபூதங்களின் அந்த ஒருங்கிணைப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இறைவன் அந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை உணர்த்துற வகையில நம்ம இந்த ஐந்து விளக்குகளை ஏற்றுகிறோம் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப அஞ்சு விளக்கை நீங்க ஏத்திட்டு மனதார சிவபெருமானை நினைத்து உங்கள் விண்ணப்பத்தை வைத்துக் கொள்ளுங்கள். எந்த கஷ்டம் இருந்தாலும் தீரட்டும், அந்த யமபயம் அப்படிங்கிறது தீரட்டும். உங்க முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம முன்னாடி வாழ்ந்தவங்க மரணித்திருப்பார்கள், அவர்கள் யமலோகம் சென்றிருப்பார்கள். அவளுக்கு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களும் கிடைக்கட்டும் என்று மனதார இறைவனை வேண்டி அந்த இடத்துல விண்ணப்பம் செய்யும் போது கட்டாயமாக அதை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க, இது என்னன்னா பாவங்களை போக்கக்கூடிய நன்னாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது பெரும்பாலும் எல்லா இடங்கள்லையும் சொல்றதுதான். தெளிவா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவங்களை இந்த விளக்குகள் ஏற்றுவதன் மூலமாக நாம் தீர்த்து கொள்ள முடியுமானா, தெரியாம செய்த பாவங்கள் மட்டும் அப்படின்னு வந்து மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. தெரியாமல் செய்கின்ற பாவம் அப்படின்னா கண்டிப்பா அது மனசுக்கு மனசுக்கோ என் உடலுக்கோ தெரிந்திருக்க கூடாது. நான் தெரியாம போறேன், நான் வண்டியில போறேன், இல்லை நடந்து போறேன், என் கால் கீழே ஒரு எறும்போ ஈயோ வந்துட்டு அடிபட்டு இறந்துருது அப்படிங்கும் போது அது நான் தெரியாமல் செய்தது. அதுபோல பாவங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம வேண்டிக் கொள்ள முடியுமே தவிர, அதுதான் பிராயச்சித்தம் உடையதே தவிர, நான் அறிந்தோ என் மனம் உணர்ந்தோ செய்த தவறுகளுக்கு எக்காலத்திலும் மன்னிப்பு கிடையாதுங்கிறத மனசுல வச்சுக்குங்க. ஏன்னா நம்ம கிட்ட என்ன பிரச்சனைனா, எந்த தவறை செய்தாலும் இறைவன் மன்னித்து விடுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்துவிட்டதன் காரணமா சர்வசாதாரணமா எல்லா தவறுகளையும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. செய்த கர்மாவை அனுபவித்தாக வேண்டும். நம்முடைய மனம் அறியாமல், நம் உடல் அறியாமல், ரெண்டுலையுமே இல்லாம நம்ம ஏதோ சிந்தனைகள் செய்கின்ற தவறுகளுக்கு விண்ணப்பம் வைக்கலாம். ஐயா, இந்த தவறிலிருந்து எனக்கு விமோக்ஷனம் கொடுங்கள் அப்படின்னா அதற்கான வழியை காட்டுவார். ஆனால் அந்த பாவத்திற்கான பிராயசத்தையும் செய்ய வேண்டிய யார் அப்படின்னா இந்த உடல், அந்த உடலில் உள்ள உயிர் தான். அதை தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இந்த பரணி தீபம் ஏற்றும் போது கண்டிப்பா அந்த பிரச்சனைகளுக்குரிய தீர்வு கிடைக்கும். இறைவன் அந்த பாவத்திலிருந்து நாம் விடுபடுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவார். என்ன மாதிரி ஏற்கனவே காலில் நிறைய மிதிப்பட்டு உயிரினங்கள் இறந்திருக்கு அப்படின்னா அந்த உயிரினங்களுக்கு அன்னதானம் செய்வது, அந்த உயிரினங்களை மேலும் அழிவிலிருந்து காப்பது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதற்கு நீங்க வந்துட்டு செய்யணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, இந்த காக்கா குருவி எறும்புகளுக்கெல்லாம் தான தர்மம் செய்யுங்கள். ஏன் நம்ம அதை தெரியாம சில துன்பப்படுத்தி இருந்தோம்னா அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கான பிராயச்சித்தம். அதே தான் இந்த பரணி தீபம் ஏற்றும் போது மனசுல நினைச்சு வேண்டிக்கணும், நான் தெரியாம செஞ்ச பாவங்களை போக்குவதற்கான வழியை ஏற்படுத்தி தாருங்கள், அந்த இரக்கம் காட்டுங்கள் இறைவா அப்படின்னு அவர்கிட்ட மன்றாடி கேட்டுக்கொள்ளும் பொழுது கண்டிப்பா அந்த பலனை நமக்கு நல்குவார். தெளிவா தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சே செஞ்ச பாவத்துக்கு நம்ம தான் பிராயச்சித்தம் தேடிக்கணும், நம்ம தான் பிராயச்சித்தம் தேடிக்கணும். அதை நம்ம தான் அனுபவிச்சாகணும். அது கசப்பான உண்மையும் கூட. இப்படிப்பட்ட ஒரு அரும் நாளிலே, ரொம்ப நல்ல நாளிலே பரணி தீபத்தை இரண்டாம் தேதி மாலை ஒரு ஆறரைக்கு மேல நம்ம வீட்டில் ஏற்றி சிவபெருமான மனம் முருகி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா அவருடைய கருணை பார்வை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அவருடைய கடைக்கண் பார்வை கிடைத்தால் போதும், அவருடைய கடைக்கண் பார்வை கிடைத்தால் போதும், எல்லாம் மாறிவிடும். சர்வ இந்த பிரபஞ்சத்தின் நாயகன், பிரபஞ்சத்தை படைத்தவர், அவருடைய அந்த கருணை பார்வை நம் மீது விழுந்தால் நாமெல்லாம் ஏமாத்திரம்.
அவருக்கு முன்னாடி நம்மள ஒரு புள்ளிக்கு கூட ஈடாக மாட்டோம். நம்ம மேல ஒருத்தர் கருணை காண்பிக்கிறார் அப்படிங்கும் போது கண்டிப்பா அது நம்ம மேல அவர் கொண்ட பாசமே தவிர நம்ம காட்டிய பக்தி இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மை விட சிறந்த ஞானியர்கள் நிறைய சித்த பெருமக்களா இருக்கலாம், ஆஹ் இன்னும் சொல்ல போனா அடியார் பெருமக்கள் நிறைய அன்பு செய்திருப்பார்கள். அவர்கள் மீது காட்டிய பக்தியில் ஒரு துளி நம் மீது விழுகிறது அப்படின்னாலே நம்ம எவ்வளவு புண்ணியவான்கள் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கண்டிப்பா இறைவனுடைய அருள், அந்த கருணை உங்களுக்கு கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல அந்த இறைவனை நினைத்து நீங்கள் இந்த வருடம் பரணி தீபத்தை இரண்டாம் தேதி மாலை ஆறு நாற்பதுக்கு கிட்ட ஏத்துருங்க. கண்டிப்பா அவருடைய கருணை உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி.